தேவையில்லாத வேலையில பண்ணாத நீங்க தயவு செஞ்சு.
கை எப்படி இப்படி வருது?
இல்ல, ஐயோ, பேச பேச நான் இங்க வரல, இங்க பேசாம இருக்கிறேன்.
கை எதுக்கு சீட்டுக்குள்ள வந்து? கை எதுக்கு வருது?
நான் ஆஸ்பத்திரி போயிட்டு இருக்கேன், பேசாம இருக்கிறேன், பேசாம இருக்கிறேன்.
ஆஸ்பத்திரி போயிட்டு இருக்கியா? ஏன் எதுக்கு போயிட்டு பேச பேச போடலாம் இன்ஸ்டாகிராம்.
நீங்க சாரிம்மா, ஐயோ சாரி.
தண்ணி சரக்கு போட்டுக்கிறியா?
என்னம்மா நீ, ஏமா நீ ஏமா?
சரக்கு போட்டா கை இந்த பக்கம் வரும், கால்.
வந்து எதுக்கு இப்போ சாரி கேட்குறேன்னு தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, வேறு ஒன்றும் இல்லை. இந்த பஸ்ஸில் தனியாக போயிட்டுருக்க அந்த பொண்ணுகிட்ட வந்து பஸ் சீட்டு வழியாக அந்த இது பாலியல் சீண்டலில் ஈடுபட்டிருக்கான் அந்த கிழவன். அந்த பொண்ணு வயசு இருக்கும் அந்த கிழவன் அந்த பொண்ணுக்கு வந்து. இப்போ கூட ரீசெண்டாக அந்த கேரளாவில் இதே மாதிரி தான் ஒரு பொண்ணுக்கு இது பண்ணும்போது, தங்கச்சி இது பண்ணும்போது அந்த அந்த சிஸ்டர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பொளிர்னு ஒன்று வைப்பாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி கேட்குற நம்ம கேட்டால் மட்டும்தான் எல்லா இந்த இதுக்கு அழிச்சு அரிஞ்சு அடிச்சுக்கிட்டு திரியிறவங்களுக்கு பூரா திருந்துவானுங்க. இப்போ வந்து இந்த மாதிரி நடக்கிறதுக்கெலாம் எவனும் ஒருத்தனும் கேட்க மாட்டான். முடிஞ்ச பிறகு என்னாச்சுமா ஏதாச்சுமா கேட்பான். இதே அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு பொம்பளை ஆள் ஒன்றுனா ஏறி அடிச்சுட்டு போவானுங்க. ஏன் அதே நம்ம வீட்டில் ஒரு ஆளாக பார்க்க வேண்டியானே? அந்த கிழவனை சொல்லணும். அவன் பொண்ணாவோ யாராவோ பார்த்துருந்தா அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டான். இந்த ஒரு 20 to 30 அந்த மாதிரி வயசில் உள்ள அந்த பார்க்க பொறுக்கி மாதிரி இருக்கவங்கள கூட நம்பிடலாம். ஆனால் அந்த மாதிரி டீசெண்டாக இதாக இருக்க அந்த இப்போ கிழட்டு பயல்கள் நம்பவே முடியல. ஸோ இந்த மாதிரி பார்த்து சேஃபாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி கட்ஸை நல்லா தைரியமாக இருக்க பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் அந்த இடத்துல போடுங்க பட்டு பட்டுன்னு. இந்த மாதிரி நாய்கள்லாம் நீங்கள் பாவம் இல்லை நம்மளுக்கு பயந்துட்டு எதுக்குமே இருக்காதீங்க. செருப்பை கழட்டி பட்டுன்னு போட்டிங்கன்னா ஒரு தடவை அசிங்கப்பட்டு அடுத்து அந்த யாரும் வேறு திருப்பி அந்த இடத்த பண்ண தோணாது. அந்த அசிங்கம் தான் ஞாபகம் வரும். செருப்பை கழட்டி 4 போடு போட்டிங்கன்னா கரெக்டாக வரும்.